புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.
இன்றைய தினம் மீனவர்கள் பிரச்சனை. இன்னைக்கு ஸ்டாலின் பேசுறாரு, நேற்றைய தினம் பேசியிருக்கிறார், கச்சத்தீவை பாரதிய ஜனதா அரசு மீட்டு கொடுக்கலன்னு. யாருடைய ஆட்சியில வந்தது? திரு கருணாநிதி முதலமைச்சர் இருக்கும் போது கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது திமுக ஆட்சியில. அப்ப மேல காங்கிரஸ் ஆட்சி, தமிழகத்துல திமுக ஆட்சி. அப்பதான் இலங்கை இந்த கச்சத்தீவை இன்றைக்கு இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தீங்க. இப்ப பிஜேபி அதை வாங்கி கொடுக்கலையாம். அப்புறம் நீ பிஜேபியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியில முரசொலி மாறன் அமைச்சரா இருந்தா இல்லையா? உங்க கட்சி சேர்ந்தவங்க அமைச்சரா இருந்தாங்கல்ல, ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருந்ததில்ல. அதுக்கு பிறகு காங்கிரஸ்லயும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க. அப்படி தொடர்ந்து பத்தாண்டு காலம் தமிழகத்திலே பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி திமுக கட்சி. அப்பயே இந்த மீனவர்களை பத்தி சிந்திக்கல, மீனவர்கள் பாதிக்கப்பட உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது மத்திய அரசுல போராடி வாதாடி நம்முடைய மீனவருடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரங்களை எடுத்து சொல்லி நீங்க கட்சி மீட்டுக்கலாம்ல. அப்பெல்லாம் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் வேணும், கொள்ளையடிச்ச பணத்தை பாதுகாக்க வேணும். நீங்க வந்து பேசிட்டு இருக்கிறீங்க. இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்குது, மீனவருடைய ஓட்டு அவர்களுக்கு தேவை, அதனால இப்பவே பேச ஆரம்பிச்சுட்டார். நீங்களே சொல்லுங்க, ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது கேட்கணும்ல, அப்ப ஏன் கேட்கல? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி அடுத்த ஆண்டு தேர்தலில் இவர்கள் வெற்றி பெறுவதற்கு அந்த மீனவருடைய வாக்கு தேவை. மீனவர் சமுதாய மக்களே எண்ணி பார்க்க வேண்டும். இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது திமுக ஆட்சியிலே, அதை மறந்து விடாதீர்கள். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதற்கு இந்த கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று நாடாளு நம்முடைய சட்டமன்றத்திலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இதே புரட்சி தலைவி அம்மா. அது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றத்திலே கச்சத்தீவு இந்திய நாட்டுக்கு சொந்தம் அப்படின்னு நாம வந்து வழக்கு போட்டுக்கிறோம். உச்ச நீதிமன்ற வழக்கு அது தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. அது எப்படி எப்படிலாம் வந்தது, அது யாருக்கு சொந்தம் என்பதையெல்லாம் நம்முடைய விளக்கமாக உச்ச நீதிமன்றத்திலே மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீனவருடைய நலன் கருதி வழக்கு போட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. இப்படி இவ்வளவு சரித்திரம் இருக்குது. இன்னொன்னையும் சொல்றார், எங்க பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி போய் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துட்டாரு, அது மதவாத கட்சி அப்படிங்கிறாரு. அப்புறம் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நீங்க போய் கூட்டணி போட்டீங்களே பாருங்க, யார் இருக்கிறா பாத்தீங்களா? யாருங்க படத்தில் இருக்காரு? மூணு பேரும் இறந்து போயிட்டாங்க, அது வேற விஷயம். வாஜ்பாய் இருக்காரு, இந்த பக்கம் கருணாநிதி, இந்த பக்கம் முரசி மாறன். இப்படி எல்லாம் நாடகம் நடிக்கிறீங்களே, மக்கள் நம்புவாங்களா? இவர் இவர்கள் பாரதிய ஜனதா கூட்டணி கூட்டணி வச்சா அது நல்ல கட்சி, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சா மதவாத கட்சி. நாடாளுமன்றத்திலும் இல்ல சட்டமன்றத்திலையும் இரண்டாயிரத்தி ஒண்ணுல பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வச்சு போட்டிட்டு தான் இல்லையா? இதை பத்தி பேசுறதுக்கு வெக்கமா இல்ல திரு ஸ்டாலின் அவர்களே? ஒரு முதலமைச்சர் இருந்து பொய் பேசலாமா? பொய் பேசலாமா? பேசலாங்களா? நீங்க சொல்லுங்க. நீங்க தான் தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகள். அப்படி இந்த நாட்டுடைய முதலமைச்சர் இப்படி பச்சை பொய் பேசுறாரு, இவர் எதுக்கு அஞ்ச மாட்டார்? இவரே நாட்டு மக்களை காப்பாத்துவாரு. ஆக வீட்டு மக்களுக்காக ஆட்சி அதிகாரம் வருவதற்காக யாரு கால வேணாலும் பிடிக்கிற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். இதே திரு மோடி அவர்கள் சென்னைக்கு வந்தபோது கருப்பு பலூன் விட்டார், கருப்பு கொடி காட்டினார். திரு ஸ்டாலின் முதலமைச்சர் பிறகு ரத்தன கம்பளம் விழிச்சு இன்றைக்கு வெள்ளை கொடி பிடிச்சிட்டார், வெள்ளை கொடை பிடிச்சிட்டு வர்றார். கோ பேக் மோடி என்று சொன்ன அதே ஸ்டாலின் welcome மோடிங்கிறார். அப்படித்தானே சொல்றாரு? அப்படித்தானே மூணு தடவை கூட்டிட்டு வந்துட்டு போயிருக்கிற. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூன்று முறை பிரம்மாண்டமான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து பிரதமர் அழைச்சிட்டு வந்து இங்க அவருக்கு கௌரவம் பண்ணீங்க. கேலோ இந்திய விளையாட்டு அங்க கொண்டாந்து அந்த நிகழ்ச்சியில பாரத பிரதமர் கலந்து வச்சீங்க. செஸ் ஒலிம்பியாட் அந்த போட்டியில கலப்பதற்காக பிரைம் மினிஸ்டர் கூட்டியாந்தீங்க. பிறகு கலைவாணரங்களை மத்திய அரசு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கு பிரதமர் அழைச்சிட்டு வந்து போட்டீங்க. அப்பெல்லாம் பிரதமர் உங்களுக்கு எதிரியா இல்லை. ஏதாவது கூட்டிட்டு வரலைன்னா கேஸ் போட்டுருவாங்களே, நான் மந்திரி பதவி தாங்காத அவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆக ஸ்டாலின் அவர்களே, கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் வைக்கப்பட ஒன்று. கூட்டணி வேற, கொள்கை வேற. உங்களை மாதிரி ஒரே கொள்கையுடைய கட்சியெல்லாம் ஒன்னா சேர்ந்துன்னு சொல்ல நான் வரல. எங்களுடைய கொள்கை வேற, ஆனா ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் ஒன்றாக சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை போட்டியிட்டு வாக்களை சிந்தாமல் சிதறாமல் நிற்கின்ற வேட்பாளர் கிடைத்தால் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் வெற்றி பெறுவார். அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்கின்ற திமுக அரசை அகற்ற வேண்டும் என்ற ஒத்த கருத்து. தமிழகத்திலே மக்களோட ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும் என்பது அண்ணா திமுக நிலைப்பாடு. எங்களோடு ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு நாங்கள் தேர்தலை சந்திக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல கொள்கை கூட்டணின்னு சொல்றீங்க. உங்களுக்கு காங்கிரஸுக்கு ஒரே கொள்கையா? உங்களுக்கு கம்யூனிஸ்டுக்கு ஒரே கொள்கையா? உங்களுக்கு விடுதலை சிறுத்தைக்கு ஒரே கொள்கையா? வெவ்வேறு கொள்கை. ஆனா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் கொள்கை கூடிய அடமானம் வச்சுட்டாங்க திமுக கிட்ட. வேற வழி இல்லை, அவர் சொன்னதுதான் கேட்டாகணும். ஆக திமுக செய்யற தப்பெல்லாம் இன்றைக்கு கூட்டணி கட்சிகள் சுமத்துக்கிட்டு இருக்குது. கூட்டணி கட்சியெல்லாம் எச்சரிக்கையா இருங்க. நீ மக்களை போய் சந்திக்கும் போதுதான் தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மடியில கனமில்ல, வழியில பயமில்ல, நெஞ்ச நிமித்தி மக்களை போய் நாங்கள் சந்திக்க முடியும். நீங்க அப்படி போய் சந்திக்க முடியுமா? இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்ன திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினீங்க மக்களுக்கு? எதுவுமே இல்லை. அத்தனை கொள்ளையடிச்சுதான் மிச்சம். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி போய் மக்களிடத்திலே வாக்கு கேட்பது என்பதை மட்டும் தயவு செய்து அந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்கள் முதலில் சிந்தித்து பாருங்கள்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.